அன்பார்ந்த துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசி அன்பர்களே, இந்த மாதம் செப்டம்பர் மாதம் மிக சிறப்பான முறையில் உங்களுக்கு ராசி பலன்கள் அமைகின்றன. ஆதித்யாதி நவ கோள்களும் நவ கிரகங்களும் துலாம் ராசிக்கு ஒரு சப்போர்ட் பண்ணக்கூடிய வகையில் அமைகிறது. நான் எப்பொழுதுமே துலாம் ராசிக்கு ஒரு வார்த்தை சொல்வதுண்டு. நல்ல உயர்ந்த குடும்பத்தில், கௌரவமான ஒரு குடும்பத்தில் அற்புதமான ஒரு அப்பா அம்மா இருப்பாங்க. நல்ல புண்ணியம் செஞ்ச அப்பா அம்மாவாக இருப்பாங்க. அவங்களுக்கு பிள்ளைங்களாக நீங்கள் பிறந்திருப்பீங்க. அல்லது ஏழ்மையான ஒரு குடும்பத்தில் பிறந்து படிப்படியாக படிப்படியாக வளர்ச்சி அடைஞ்சு ஒரு நல்ல பிள்ளையாக, நல்ல குணமுள்ள பிள்ளைகளாக நீங்கள் வளர்ந்துருப்பீங்க. அது ஆணோ பெண்ணோ யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம். அப்போ துலாம் ராசியை பொறுத்தவரையிலும் நேர்மை இருக்கும், உண்மை இருக்கும், ஒழுக்கம் இருக்கும். ஆனால் இது எல்லாமே டேலண்ட்டு, திறமைகள் இருக்கும், பணிவுகள் இருக்கும், படிப்பு இருக்கும், நல்ல அறிவுகள் இருக்கும், பண்புகள் இருக்கும். இதெல்லாம் இருந்தாலுமே கூட தேவையான அந்த வளர்ச்சி இருக்குமா? அப்போ கிடைக்க வேண்டிய பாக்கியம் அங்கு தடைபடுகிறது. அப்போ உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நற்குண பாக்கியங்கள் உங்களுக்கு சரியாக கிடைக்கலன்னு அர்த்தம், தடைபடுதுன்னு அர்த்தம். அப்படி பார்க்கின்ற பொழுது துலாம் ராசி என்பர்களை அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அதெல்லாம் முழுக்க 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 ஊழ்வினை கர்மா தான் காரணம். நீங்கள் உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் எந்த கண்ட்ரியில் இருந்தாலும் சரிதான், நீங்கள் மிகப்பெரிய தொழிலதிபராக இருந்தாலும் சரிதான், மாதம் பல கோடி ரூபாய் சம்பாதிக்கக்கூடியவராக இருந்தாலும் சரிதான், அந்த பணம் உங்களுக்கு தான், எனக்கு ஒன்றும் செய்யாது அது. ஆனால் அதை ஒழுங்காக இருந்து நீங்கள் இருந்து அனுபவிக்க முடியுமா? நிம்மதியாக இருந்து அனுபவிக்க முடியுமா? சந்தோஷமாக அதை வந்து ஹாப்பியாக நீங்கள் என்ஜாய் பண்ண முடியுமா? அதுக்கு உங்களுக்கு கால நேரம் அனுமதிக்குதா? உங்களுக்கு ஆயுள் ஆரோக்கியம் கரெக்டாக இருக்கா? எதிரிகள் தொந்தரவுகள் இல்லாமல் இருக்கா? சந்தோஷமாக நிம்மதியாக படுத்து தூங்கி எழுந்துக்கிறீங்களா? இதெல்லாம் தான் அங்கே இருக்கக்கூடிய கேள்விகள். அப்போ பணங்காசு எவ்வளோ வேண்டுமானாலும் இருக்கலாம், அதிகாரங்கள் இருக்கலாம், உங்களை நம்பி பல குடும்பங்கள் இருக்கலாம். ஆனால் நீங்கள் அதெல்லாம் சரியாக செயல்படுத்தக்கூடிய தகுதி இருக்கிறதா? அதுதான் நீங்கள் அங்கே கவனிக்கணும். அப்போ கைக்கு எட்டியது வாய்க்கு எட்டவில்லை என்பதுதான் துலாம் ராசியின் ராசி பலனாக அமைகிறது, ராசியாக இருக்கின்றது. இது எல்லாருக்கும் பொருந்தும். துலாம் ராசியில் இப்படி கைக்கு எட்டியது வாய்க்கு எட்டாத சூழ்நிலையாக இருந்து வருகிறது துலாம் ராசி நேயர்களே. அப்போ இந்த காரிய தடைக்கு என்ன காரணம்? அதுக்கு உங்களுடைய ஊழ்வினை கர்மா தான் காரணமாக உள்ளது. அப்படி பார்க்கின்ற பொழுது இந்த மாதம் செப்டம்பர் மாதம் அப்போது நிச்சயமாக துலாம் ராசி என்பர்களே ஆயுள் ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை செலுத்த வேண்டும்.
உடல்நிலை ஆரோக்கியத்தில் ரொம்ப எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் நடந்து கொள்ள வேண்டும். ஹெல்த் வைஸ் ரொம்ப நீங்கள் கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். இந்த மாதிரியெல்லாம் சொல்லக்கூடிய தடைகளை பற்றிய, கவலைகளை பற்றி, கஷ்டங்களை பற்றி அதிகமாக பேசக்கூடிய துலாம் ராசி நேயர்களே, எத்தனையோ துலாம் ராசி என்பவர்கள் ஜெயில் யோகம் இருக்குது, தேவையில்லாத வம்பு வழக்கில் போய் மாட்டிக்கிறாங்க, ஜெயிலுக்கு போகிறாங்க, சிறை தண்டனை அனுபவிக்கிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் பதவி போட்டிகள், வம்பு வழக்கு, என்கொயரிஸு, ஐடி ரைடு, இந்த மாதிரியெல்லாம் பல விஷயங்களில் சிக்கலில் மாட்டி இருக்கக்கூடிய எனதருமை துலாம் ராசி நேயர்களை, இதெல்லாம் அந்த கஷ்டங்கள் எல்லாம் விலகக்கூடிய காலம். கவலை வேண்டாம், நன்மை நடக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது. அதே போலத்தான் வேலை வாய்ப்பு, உத்தியோகம். வேலை வாய்ப்புகளை பொறுத்தவரையில் இந்த மாதம் வேலையை இழந்தவர்களுக்கு மீண்டும் வேலை கிடைக்கும். துலாம் ராசி என்பவர்களை சிறு சிறு பரிகாரங்கள் செய்து கொள்வது நன்மையை தரக்கூடியதாக அமைகிறது. அதே போலதான் குடும்ப பிரச்சனைகள், செய்வினை கோளாறுகள், மறைமுகமான பிரச்சனைகள், மறைமுகமான தோஷங்கள், மெயினாக செய்வினை கோளாறுகள் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அவையெல்லாமும் விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அப்போ முதல்ல வீடு சுத்தமாக இருக்கணும், வீட்டில் தெய்வ சக்தி நிறைந்து இருக்கணும். அப்போ தான் இந்த செய்வினை கோளாறுலேருந்து நீங்கள் விடுபட முடியும். அதற்குரிய வழிபாடுகள் செய்வது சிறப்பு. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னாக்கா திருமண யோகங்கள். இந்த திருமண யோகத்தை பொறுத்தவரையில் எனதருமை துலாம் ராசி என்பர்களே, திருமண யோகங்கள் கைகூடும். ஏன்னா இது ஆவணி மாதம், அதி அற்புதமான முறையில் திருமண யோகங்கள் கைகூடும். அதே போலத்தான் குழந்தை பாக்கியம், ஒரு ட்ரீட்மெண்ட்டாக இருந்தாலும் சரிதான். நிறைய இப்போ பார்க்குறோம், நம்ம ட்ரீட்மெண்ட்டை ஐவிஎஃப்லாம் பார்க்குறோம். அப்படி பார்க்கின்ற பொழுது ட்ரீட்மெண்ட் மூலமாகவோ அல்லது இயற்கையாகவே உங்களுக்கு குழந்தை பாக்கியம் பிறப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. கவலை வேண்டாம் துலாம் ராசியை சார்ந்த தம்பதி அன்பர்களே. அப்போ குழந்தை பாக்கியம் உண்டு. நீங்கள் எவ்வளோ பெரிய புத்திசாலியாக இருந்தாலும் சரிதான், ஜாதகம் சொல்கிறது தான் உங்களுக்கு நடக்கும், கிரகம் சொல்கிறது தான் உங்களுக்கு நடக்கும். நீங்கள் எவ்வளோ பெரிய மேதாவியாக இருந்தாலும், உங்களுக்கு எவ்வளோ அதிகாரங்கள் இருந்தாலும், எவ்வளவு பெரிய நீங்கள் திறமசாலியாக இருந்தாலும் கிரகம்தான் ஜெயிக்கும் என்பதை நீங்கள் மனதில் கொள்ள வேண்டும். அப்போ கிரகமோ கால நேரமோ சொல்கிறத கேட்டு நடந்து கொள்வீர்களே ஆனால் வெற்றி நிச்சயம் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் வேறு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.